வணக்கம் உறவுகளே, நான் சதீஷ். இப்போ என்ன கதைக்க வந்தேனான்னு சொன்னால், ஒரு முல்லைத்தீவு மாவட்டத்திலேயே ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம் ஒன்று நடந்திருக்கு. அதை பற்றியும் கதைச்சு, அது முல்லைத்தீவில் நடக்க அந்த அப்படி என்ன சந்தோஷமான ஒரு இது நடக்கிறதுக்கு காரணமாக இருந்த ஒரு நபரை பற்றியும் கதைக்க போகிறேன். இந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு பிடிக்குமென்னு நினைக்கிறேன். நிறைய பேருக்கு நல்லதொரு காணொலியாக அமையும். இந்த யூடியூப் புதுசாக பார்க்குறாங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்கோ, பெல் பட்டனையும் முடிஞ்சால் கிளிக் பண்ணுங்க, எனக்கு ஒரு ஆதரவை தாங்க. இன்னும் ஒரு சின்ன ஒரு விஷயம், நீங்கள் இந்த வீடியோவை தட்டாமல் ஃபுல்லாக பாருங்க, எனக்கு ஒரு சப்போர்ட் அமையுமென்று நான் ஆசைப்பட்டு தான் இந்த வீடியோ கதைக்கிறேன். என்ன ஒரு விஷயம் என்று சொன்னால், முல்லைத்தீவு மாவட்டத்தில் இனி வந்து கொழும்புக்கு இங்கே முல்லைத்தீவு மாவட்டத்தில் முல்லைத்தீவில் இருந்து கொழும்புக்கு ஏசி பஸ் வந்து இன்றைக்கு 12ஆம் தேதி விட்டாச்சு. எப்படி என்று சொன்னால், ஏசி பஸ் வந்து இனி ஒவ்வொரு நாளும் இங்கே இருந்து கொழும்புக்கு போகும், கொழும்புல இருந்து முல்லைத்தீவுக்கு வரும். இது வந்து நிறைய பேருக்கு பயனுடையதாக இருக்கும். என்ன காரணம் என்று சொன்னால், வெளிநாட்டிலேருந்து வர உறவுகளும் சரி, இங்கே இருந்து கொழும்பு போகிற உறவுகளும் சரி, துருவா டிக்கெட்டை புக் பண்ணியாச்சு, பஸ்ஸில் ஏறியாச்சு, லக்கேஜை போட்டாச்சு, நல்ல ஒரு இப்படி சார்மனியோட ஒரு தூக்கத்தை போட்டாச்சு, வீட்டை வந்து இறங்கியாச்சு. அதை வந்து விரிவாக பார்க்கலாம் வாங்க, எப்படி எப்படி எந்தெந்த ரூட்டில் போகும், அடுத்தது வந்து எத்தனை மணிக்கு வலிக்கிடும் என்றதெல்லாம் பார்க்கலாம். இன்றைக்கு வந்து 12ஆம் தேதி கொழும்புலேருந்து வலிக்கிட்டது 8:30க்கு வலிக்கிட்டு எங்கட கடையடியால் 3:30க்கு சரியாக க்ரோஸ் பண்ணி போச்சுது. நான் அது வீடியோ தருவேன், பார்க்கலாம். நீங்கள் பஸ் போனது புது பஸ், இதில் ஃபோட்டோவும் போட்டிருப்பேன் பாருங்கள். புது பஸ் ஒன்று தான் பட்டிருக்கு. அந்த பஸ்ஸுண்ட ஓனர், அந்த பஸ்ஸுண்ட பேர் வந்து ரட்னா, ரட்னான்ற ஒரு உரிமையாளர் தான் இந்த பஸ்ஸை இங்கே விட்டுருக்கிறார். நன்றி அவருக்கும். அடுத்தோட எங்களோட அரசாங்கத்துக்கு நன்றி. அதோட இந்த வசதி வாய்ப்பை செய்து தரணுமென்று கதைச்ச எங்களோட ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கு நன்றி. அவரை நான் இதில் சொல்லுவேன். எப்படின்னு சொன்னால், எங்களோட முல்லைத்தீவில் இருந்து முதலாவது வந்து புதுக்குடியிருப்பு, புதுக்குடியிருப்பில் இருந்து தான் இந்த பஸ் வலிக்கிடும். எத்தனை மணிக்கு வலிக்கிடும்னு சொன்னால், சரியாக 9:30க்கு வலிக்கிடும் புதுக்குடியிருப்பில் இருந்து. சரியாக 10 மணிக்கு முல்லைத்தீவு டவுனில் இருந்து வலிக்கிடும். அது எப்படி எப்படி ரூட்டுன்னு சொன்னால், புதுக்குடியிருப்பில் இருந்து முல்லைத்தீவு போய், முல்லைத்தீவில் இருந்து முள்ளியவளை வந்து, முள்ளியவளையிலேருந்து ஒட்டிசுட்டான் போய், ஒட்டிசுட்டான்லேருந்து நெடுங்கேணி போய், நெடுங்கேணியிலேருந்து புளியங்குளம் போய், புளியங்குளத்திலேருந்து வவுனியா, வவுனியா பிறகு தம்புளை, தம்புளை குருநாகல், அதுக்கு பிறகு துருவா கொழும்புக்கு போயிடும். ஓகேயா? டவுட் ஒருத்தருக்கும் வேண்டாம். இதை வடிவாக பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பேருக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதுக்கு பிறகு அவன் இந்த தொலைபேசி இலக்கம் போட்டிருக்கணும். புக் பண்ணுறதுக்குன்னு சொன்னால் புக் பண்ணுறது தொலைபேசி இலக்கம் போட்டிருக்கணும். அதுவும் இதில் இருக்குது. அதுவும் நான் காட்டுவேன் உங்களுக்கு, நம்பராக இதில் போட்டு விடுவேன். அத்தோட இந்த சேவையை வந்து எங்களுக்கு பெற்றுத்தந்த எங்களோட பாராளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் ஐயாவுக்கு நன்றி. உண்மையிலேயே நான் அவருக்கு கோடான கோடி நன்றி தான் சொல்லுவேன். அவர் வந்து இப்போ வந்து இங்கே எங்களோட இடத்துல வந்து ஒரு சும்மா சர்வசாதாரணமாக நார்மலாக தான் வருவார், போவார். எங்களை எல்லாம் கண்டா "ஆ தம்பியா" அப்படி போட்டு போவார். அவர் ஒரு நல்ல மனிதர், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அப்போ அவர் ஐயா வந்து என்னென்ன விஷயம் கதைச்சி இங்கே பெற்று தந்தவர் என்று பார்த்தீங்கன்னு சொன்னால், முதலாவது வட்டுவால் பாலத்தை பற்றி கதைச்சவர். அந்த பாலம் வந்து வேலை திட்டங்கள் ஆரம்பிச்சிருந்தோம். அதுவும் வந்து நான் ஒரு குறிப்பிட்ட காலப்பகுதிக்குள்ளே வீடியோவாக போடுவேன், பாருங்கோ. அடுத்த விஷயம் வந்து இன்னும் ஒரு விஷயம் ஒன்று கதைச்சவர். அது முக்கியமாக இருக்கணும்னு சொல்லி நானும் கருத்து வச்சேன்னா, அப்போ அதுக்கு அது வச்ச ஒரு கிழமைக்குள்ளே அந்த விஷயம் கதைச்சவர். இந்த தீயணைப்பு படை வந்து முல்லைத்தீவு மாவட்டத்தில் இல்லை. அது எங்களுக்கு கட்டாயம் தேவை என்று சொன்னால், என்ன காரணம்னு சொன்னால், இங்கே வந்து தீ பிடிச்சதுன்னு சொன்னால் நிறைய கடைகள் விபத்துக்குள்ளாகுது. அந்த ஒரு அடிப்படையில் கதைச்ச இடத்துல அவர் பாராளுமன்றத்தில் தெரியப்படுத்தியிருந்தவர். அந்த ஒரு விஷயம் வரையில இன்னும். ரெண்டாவது விஷயம் வந்து ஏசி பஸ். இந்த ஏசி பஸ் வந்து சொகுசு பேருந்துன்னு சொல்கிறது. இந்த பஸ் வந்து கண்டிப்பாக எங்களுக்கு என்ன காரணம்னு சொன்னால், இங்கே இருந்து கன தூரம் ட்ராவல் பண்ணுறதால கட்டாயம் எங்களுக்கு இது தேவை என்று நினச்சி நாங்கள் ஒரு சுமார் கதைச்ச இடத்துல அவர் அதை கொண்டு போய் பாராளுமன்றத்தில் கதைச்சி இப்போ வந்து பெற்று கொடுத்துருக்கிறார். அந்த விஷயத்துக்கு நன்றி. உண்மையிலே எங்களோட முல்லைத்தீவு மாவட்டத்திலேருந்து எங்களுக்கு ஒரு எங்களை மாதிரி ஒருத்தர் போய் அங்கே கதைக்கிற வந்து எங்களுக்கு பெருமை. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதோட வந்து இன்றைக்கு ஒரு காணொளி பார்த்தேன். அவர் வந்து ஒரு ஒரு சும்மா தட்டமாக தான் காய்ச்சிட்டு இருந்தார். அது சொல்ல வார்த்தை இல்லை. என்னத்தை என்னத்தை பற்றி என்றெல்லாம் சொன்னால், இந்த ஒட்டிசுட்டானில் இருக்கிற ஓட்டு ஃபேக்டரி வந்து இயங்கிச்சுன்னு சொன்னால் இங்கே இருக்கிற நிறைய பேருக்கு தொழில் வாய்ப்பு கிடைக்கும். அந்த விஷயத்தை காய்ச்சிருந்தவர், நன்றி. அடுத்தது வந்து காங்கேசன்துறை சீமேந்து ஃபேக்டரியை பற்றி காய்ச்சிருந்தார். இதெல்லாம் வந்து எங்களோட அரசாங்கத்தால் சொல்லப்பட்ட ஒரு விஷயம்தான். அதை நீங்கள் செய்து தெரியலையேன்னு சொல்லி அவர் கதைச்சிருந்தவர். கண்டிப்பாக இன்னும் ஒரு குறிப்பிட்ட கால பகுதியில் இந்த விஷயங்கள் எல்லாம் நடக்கும் என்று நான் நம்புகிறேன். என்ற ஒரு வீடியோ வந்து நிறைய பேருக்கு பிரியோசனமாக அமையும். அதால் நான் இந்த விஷயங்களை சொல்கிறேன். முக்கியமாக இந்த இதில் பாருங்க, எங்களோட ரவிகரன் ஐயா கதைச்ச வீடியோவும் இதில் தொகுத்திருப்பேன். அடுத்த வந்து இந்த பஸ்ஸை பாருங்க, புது பஸ். இந்த பஸ்ஸையும் பார்த்தீங்கன்னா எனக்கு பிடிச்சிருக்கு. இப்போ இப்படித்தானே புக் பண்ணினா நாங்கள் வந்து ஃபேமிலியாக போகிறோண்டா கூட புக் பண்ணி சீட்டை புக் பண்ணிவிட்டு போய் வரலாம். குறைஞ்சது ஒரு 2000 ரூபா அப்படி தான் டிக்கெட் வருமான்னு நினைக்கிறேன். நான் வந்து இந்த கோல் எடுத்தேன்னா அந்த கோல் ஆன்சர் பண்ணல அவியல். அப்போ ஆன்சர் பண்ணியிருந்தால் இன்றைக்கு நான் வந்து அந்த ரேட்டையும் சொல்லியிருப்பேன். இங்கே முல்லைத்தீவில் இருந்து கொழும்புக்கு எவ்வளவு டிக்கெட்டுன்றதையும் சொல்லியிருப்பேன். பார்ப்போம், அடுத்தடுத்த காணொலிகளில் எனக்கு அது தரக்கூடிய மாதிரி இருக்குமென்னு நினைக்கிறேன். சொன்னால் அந்த டிக்கெட்டு நான் ஆர் மூலமாக பெற்றுக்கொண்டுட்டு உங்களுக்கு அதை நான் வீடியோவாக தருவேன். ஓகே உறவுகளே, என் வீடியோ வந்து நிறைய பேருக்கு பிடிக்குமென்று நம்பி தான் நான் அந்த வீடியோ எடுக்கிறேன். மற்றது வந்து என் யூடியூப்பால் வந்து வரப்போகிற 1 ரூபா பணமாக இருந்தாலும் நான் வந்து நிறைய நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்தணுமன்றதான் என் ஒரு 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 ஆழ்ந்த சிந்தனை. வேறு எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. என் வீடியோ பார்க்குற உறவுகள் கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. நல்ல நல்ல காணொலிகள் தருவேன். ஓகே உறவுகளே, நன்றி. மீண்டும் சந்திப்போம். சதீஷ்.